சப்தகன்னியர் எனப்படுவோர் இந்து மதத்தின் மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த தேவி உருவங்களாக கருதப்படுகின்றனர். சப்த என்பது ஏழு என பொருள்படும், கன்னியர் என்பது கன்னி அல்லது பசுமையான பெண்களை குறிக்கிறது. இந்த ஏழு தேவிகள் புராணங்களில் பக்தி, அருள் மற்றும் சக்தியின் அடையாளமாக வணங்கப்படுகின்றனர். இவ்வேழு கன்னியர்களின் வலிமை, அவற்றின் தனித்தன்மை மற்றும் சிறப்பு அனைத்தையும் பிரதிபலிக்கிறது. சப்தகன்னியர் என்றால் 1. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி பிரம்மி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த தேவியை பிரம்மாவின் சக்தியாக கருதுகின்றனர். அப்பெற்றியானின் சக்தியாக விளங்கும் பிரம்மி சப்தகன்னியரின் முதன்மையானவராக பார்க்கப்படுகிறார். 2. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி மகேஸ்வரி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. மகேஸ்வரி என்பது சிவபெருமானின் சக்தி. அவர் சிவனின் சக்தியை பிரதிபலிப்பதோடு அவரது ஆன்மீக சக்தியையும் எடுத்துக்காட்டுகிறார். 3. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி கௌமாரி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. ஸ்ரீ முருகனின் சக்தியாக கருதப்படும் கௌமாரி வீரத்தை, தைரியத்தை மற்றும் போர் யுக்தியை அடையாளப்படுத்துகிறார். 4. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி விஷ்ணுவாணி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. விஷ்ணுவின் சக்தியாக விளங்கும் இந்த தேவி காப்பாற்றும் மற்றும் சமாதானத்தை நிலைநாட்டும் சக்தியை கொண்டவர். 5. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி வாராகி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. வாராகி என்பது வராக அவதாரத்தில் காணப்படும் விஷ்ணுவின் சக்தியாக விளங்கும். அவரின் வலிமை புவியை காக்கும் ஆற்றலை குறிக்கிறது. 6. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி இந்திராணி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இவள் இந்திரனின் சக்தியாக விளங்குகிறார். எதிரிகளை வெல்லும் மற்றும் பொது நலத்தை பாதுகாப்பதற்கான ஆற்றலை கொண்டவர். 7. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி சாமுண்டி நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. சாமுண்டி என்பது துர்கையின் கோபமான வடிவமாக விளங்கும். இவர் தீய சக்திகளை அழித்து பக்தர்களுக்கு நன்மைகளை வழங்குபவர். இந்த சப்தகன்னியர்கள் பலரின் வாழ்வில் தேவையான சக்தியாக விளங்குகின்றனர். அவர்களை வழிபடுவதன் மூலம் தீய சக்திகள் அகன்று நன்மைகள் கிட்டும் என நம்பப்படுகிறது. சப்தகன்னியரை பற்றி சொல்லப்படும் திருக்கதைகள் மற்றும் புராணங்கள் இவைகளின் வலிமையை, அருளையும் மக்களுக்கு வழிகாட்டும் ஆற்றலையும் விளக்குகின்றன. இவர்களின் வழிபாடு முக்கியமாக சப்தகன்னிமூலா என்ற பெயரில் ஆலயங்களில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. சப்தகன்னியர் எனப்படுவோர் இந்து மதத்தின் மிக முக்கியமான மற்றும் சக்தி வாய்ந்த தேவி உருவங்களாக கருதப்படுகின்றனர்.